பரந்தூர் வானூர்தி நிலையம் அமைப்பதற்கு நிலம் எடுக்கும் பணி தொடக்கம். முதல் கட்டமாக ஒன்பது கோடி ரூபாய்க்கு பதினேழு ஏக்கர் நிலம் பத்திரப்பதிவு. தொழிற்சங்கங்கள் நடத்திய நாடுதழுவிய வேலைநிறுத்தத்தால் பாதிக்கப்படாத இயல்பு வாழ்க்கை. பேருந்துகள் வழக்கம் போல இயக்கம். நடுவண் அரசை கண்டித்து தமிழகத்தின் பல்வேறு இடங்களில் முற்றுகை போராட்டம் நடத்திய தொழிற்சங்கத்தினர் கைது. உங்களுடன் ஸ்டாலின் திட்டம் ஊரை ஏமாற்றும் திட்டம் என அன்புமணி சாடல். சேவை உரிமை சட்டத்தை செயல்படுத்த அரசுக்கு கோரிக்கை. கடலூரில் தொடர்வண்டி விபத்தில் மூன்று மாணவர்கள் உயிரிழந்தது தொடர்பாக விசாரணை நடத்த பதிமூன்று பேருக்கு தொடர்வண்டித்துறை அழைப்பாணை. திருப்பூரில் அடுத்தடுத்த நான்கு வீடுகளில் சமையல் எரிவாயு வெடித்து பயங்கர தீ விபத்து. நாற்பத்தி இரண்டு வீடுகள் தீயில் கருகி நாசம். தேர்தல் ஆணையத்தின் வாக்காளர் பட்டியல் திருத்த நடவடிக்கைக்கு எதிராக பீகாரில் எதிர்க்கட்சிகள் போராட்டம். தொடர்வண்டி சேவை பாதிப்பு. காவிரி உபரிநீர் கடலுக்கு செல்வதை தடுத்து வறண்டு கிடக்கும் ஏரிகளை நிரப்புமாறு தமிழக அரசுக்கு மருத்துவர் ராமதாஸ் வலியுறுத்தல். பழைய ஊர்திகளுக்கு எரிபொருள் நிரப்ப விதிக்கப்பட்ட தடை நவம்பர் ஒன்றாம் தேதி முதல் நடைமுறை. டெல்லி மாநில அரசு தகவல். சென்னையில் நடிகை அருணா வீட்டில் அமலாக்கத்துறை சோதனை. கணவர் மீதான பணப்பரிமாற்ற மோசடி புகாரில் ஆய்வு என தகவல்.